அகங்காரத்தாலோ ஆணவத்தாலோ அகம்பாவத்தாலோ எந்த ஒரு ஜீவனையும் துன்பப்படுத்துவதோ அல்லது அழித்தலோ கூடாது. இது மிகப்பெரிய தப்பாகும். இதனால் பாவமே சேரும். அகங்காரம் ஒழிய வேண்டுமானால் அன்பும் சகிப்புத்தன்மையும் மன்னித்தலும் விட்டு கொடுத்தலும் அவசியம் நம் உள்ளத்தில் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உணர்வால் இருக்க வேண்டும், அதாவது கடைபிடித்தல் வேண்டும். இந்த கருணை செயலே தப்பு செய்தவனாக இருந்தாலும் அவனை நல்ல மனிதனாக மாற்றிடும் வாய்ப்பு உண்டாகும். மன்னித்தலை விட உயர்ந்த தண்டனை வேறு எதுவும் இல்லை. இது மிகவும் உயர்ந்த அறமாகும். ஊக்கம் திரு அருட்பா. அலியே அன்பர் அன்பே நல் அமுதே சுத்த அறிவான வெளியே வெளியில் இன்ப நடம் புரியும் அரசே விதி ஒன்றும் தெளியேன். தீங்கு பிறர் செய்யினும் தீங்கு நினையா திருவுள்ளந்தான் எளியேன் அளவில் நினைக்க ஒருபடுமோ கருணை எந்தாயே. உலக அறிவு எனக்கிங்கு உற்ற நாள் தொடங்கி உன் அறிவு அடையும் நாள் வரையில் இலகி என்னோடு பழகியும் என்னைத்தான் எண்ணியும் நன்னியும் பின்னர் விலகிய மாந்தர் அனைவரும் இங்கே மெய்யுற கூடி நின்றனையே அழகில் பேரன்பில் போற்றி வாழ்ந்திடவும் அடியேனுக்கு இச்சை காண் எந்தாய்.